வணக்கம். இன்றைக்கி Hema Samayalarai யில் கம்பு idli எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கம்பு இட்லிக்கு இப்போ என்னென்ன வேணும்னு பார்த்துடலாம். 2 டம்ளர் idli அரிசி, சம அளவு கம்பு எடுத்துக்கணும். 2 டம்ளர் கம்பு, 2 டம்ளர் idli அரிசி, 2 டம்ளர் கம்பு. எந்த கிளாஸில் வந்துட்டு அரிசியும் கம்பையும் அளந்தோமோ அதே கிளாஸில் வந்துட்டு 1 டம்ளர் உளுந்து, அடுத்து 1 டீஸ்பூன் வெந்தயம். இவ்வளோதான். அரிசியையும் கம்பையும் நான் வந்துட்டு இப்போ நல்லா ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு ரெண்டையும் ஊற வச்சுருக்கேன். ரெண்டுமே வந்துட்டு ஒரு 4-5 மணி நேரம் ஊறினா போதும். அடுத்தது உளுந்தையும் வெந்தயத்தையும் ஒன்றா போட்டு 2-3 டைம் கழுவிட்டு அதையும் ஊற வச்சுருக்கேன். இப்போது ஆட்டி எடுத்துடலாம். உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ உளுந்தை ஃபஸ்ட்டு போட்டு ஆட்டிடலாம். உளுந்து வெந்தயத்தையும் உளுந்து வெந்தயமும் ஆடிட்டுருக்கு. இது ஒரு 20 நிமிஷத்துக்கு 20-25 நிமிஷம் நல்லா ஆட்டி பொங்குற வரையும் நல்லா ஆட்டிக்கலாம். உளுந்து நல்லா பொங்கிருச்சு. இப்போ வலிச்சு எடுத்துடலாம். அங்கே உளுந்து ஆட்டத்துக்குள்ளேயே நான் அரிசியையும் கம்பையும் வந்துட்டு போட்டு ஆட்டி இங்கே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்துட்டு உளுந்து கூட கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசியையும் கம்பையும் ஆட்டும் போதே நான் தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன் நான். இப்போ வந்துட்டு இது கூட பொங்கின உளுந்தை வந்துட்டு இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு வந்து வலிச்சு எடுத்துட்டேன் நான். கம்பு, அரிசி, உளுந்து எல்லாத்தையுமே வலிச்சு எடுத்து பாத்திரத்தில் வச்சாச்சு. சாதாரண idli அரிசி மாவை வந்துட்டு எத்தனை மணி நேரம் புளிக்க வைப்போமோ அதே மாதிரி இதையும் புளிக்க வச்சுக்கலாம். புளிக்க வச்சுட்டு idli ஊற்றலாம். மாவு நல்லா புளிச்சு ரெடியாக இருக்குது. இப்போ வந்துட்டு idli ஊற்றலாம். இட்லிக்குங்கிறதுனால மாவை வந்துட்டு நல்லா அடியில் கலக்கி விட வேண்டாம். அப்படி மேலாக எடுத்து எடுத்து நம்ம வந்துட்டு இப்போ idli ஊற்றலாம். idli பானையில் நான் இப்போது துணி போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ idli ஊற்றிடலாம். idli பானையில் நான் இட்லிக்கு இப்போ idli ஊற்றி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. idli வந்து எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பிரமாதமாக வெந்திருக்கு. நல்லா வெந்திருக்கு. இப்போது idli தட்டுலேருந்து எடுத்துடலாம். சுவையான சத்தான கம்பு idli ready ஆயிடுச்சு. உடல் எடையை வந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கம்பு இட்லியை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.